வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் விஜய் தாக்கியிருக்கார். எடப்பாடியும் பதிலுக்கு பேரை குறிப்பிடாம பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் பேரை சொல்லிக்கல. எம்ஜிஆரினுடைய தொண்டர்கள்லாம் நீங்க என்ன நிலைமையில் இருக்கிறாங்க, அந்த கட்சியை நீங்க கொண்டு போய் ஊழல் பண்ணிட்டு அடமானம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல
அது வந்து சின்ன பிள்ளைங்களாம் அந்த காலத்தில் என்ன பண்ண, இப்போ ரொம்ப தெளிவாக இருக்குது, நாலேஜபிளாக இருக்குல்ல. 80s 70ஸ்லாம் சின்ன பிள்ளைங்க என்ன சொந்தக்காரன் வந்து ஏதாவது பஞ்சாயத்துனா ஏதாவது சித்தப்பா மாமன் கையை பிடிச்சி கடிச்சு வச்சிடும். அவங்க திடீர்னு என்னடா பக்கத்தில் உட்காந்துருச்சு இப்படி கடிச்சிருச்சேன்னு பார்ப்பேன். ஒன்றும் சொல்லவும் முடியாது, அடிக்கவும் முடியாது. அந்த மாதிரி தான் இது. விஜய் வந்து திடீர்னு சித்தப்பனை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்காப்புல. அப்புறம் ஒன்றும் சேர்ந்துருவாங்க, மறந்து இருந்து போட்டு அப்புறம் என்னப்பா சித்தப்பாவே கடிச்சிட்டே அப்படின்னு போது அப்புறம் சரி சரி அவன் அப்படி தான் அப்படின்வாங்க.
எடப்பாடி என்ன சொல்றாரு, அதுக்கு அப்படிதான் வித விளையாட்டு தரமா, ஏன்னா விளையாட்டுக்கு ஆசிட் அடிச்சீங்கன்னா
பண்ணிட்டான், பாசத்தில் கடிச்சிட்டான், கொஞ்சம் வந்திருக்கான் கடிச்சிட்டான்றவாங்க
வடிவேலு ஒரு இதுல விஜயகாந்த் படத்துல பொண்ணு பார்க்க போகும்போது சாத்துக்குடி தோலை வச்சு அடிச்சிருவான், கண்ணில் ஆசிட் அடிச்சிட்டாங்க. எவனா விளையாட்டுக்கு அடிச்சிருப்பான், விளையாட்டுக்கு ஆசிட் அடிச்சீங்கன்னா உண்மை விஷத்துக்கு எதை கொண்டு அடிப்பீங்க?
அப்படின்ற மாதிரி தான் கதை. இது விளையாட்டு கடிச்சு வச்சிருந்தான். அது சித்தப்பா சரியாயிரு, அப்புறம் சேர்ந்துருவாங்க.
எத்தனை பேருக்கு தான் சார் சித்தப்பா அவர் ஏற்கனவே சீமான் திட்டிக்கிட்டு
அவரு அவங்க அப்பா விட இப்போ சீமான அப்பாலாம் ரொம்ப வயசாயிடுச்சுல, அப்புறம் எப்படி பெரியப்பான்னு சொல்ல முடியும்? வர சித்தப்பான்னு தான் சொல்ல முடியும். அதனால் அவரும் சொல்கிறார், இவர் இவங்க அப்பாவும் அவர் கம்மி தானே, இவங்க அப்பா எஸ்ஐசி வயசை விட அவர் கம்மி தான்.
எடப்பாடி அவர்கள்
எடப்பாடி கம்மினாலும் சித்தப்பா
இல்லை, அவருக்கு சொல்றாரு அதிமுக யார் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு புதுசா வந்தவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இது கூட தெரியலன்னா நீங்க எப்படி ஒரு கட்சிக்கு தலைவரா இருப்பீங்க அப்படின்னு எடப்பாடி அதை
டெஸ்ட் வைக்கிறார், யாருன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி.
அந்த அடகுக்கு போச்சா இல்லையான்னு அவர் சொல்ல மாட்டாரு.
இதுதான் இல்லை யாருன்றது சொல்ல மாட்டார். ஆனால் அண்டா எந்த யாரோட அண்டான்றது நீ சொல்லு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஏதோ கொலை குத்தா போயிட்டு இருக்காங்க. என்ன வர போகிறாங்க
டாக்டர் தமிழிசை இதுல கொந்தளிச்சிருக்காங்க. விஜய்க்கு என்ன தெரியும், அவருக்கு ஒண்ணுமே தெரியாம எதுவுமே இல்லாம அவர் அரை மணி நேரம் பேசியிருக்காப்புல அப்படின்னு அவங்க பேசி உங்களுக்கு மோடிஜியை பத்தி என்ன தெரியும்?
அம்மா அந்த அம்மா வயிற்றுச்சல் இருக்கும்ல.
அவர் வந்து இங்கிலீஷ் மீடியாக்கெல்லாம் வேற போயிட்டு அவங்கெல்லாம் லைவ் கமெண்ட் ரேஞ்சுக்கு போய் எம்டி வெசல் அப்படின்னு அவர் காலி குடம் அப்படின்னு விமர்சிச்சிருக்காங்க. அரசியலே அவர் பேசல. பாஜகவை நீங்க கொள்கை எதிரிங்கிறீங்க, ஆனா உங்க கொள்கை என்ன அதுவே உங்களுக்கு தெரியல, அப்புறம் எப்படி நீங்க கொள்கை எதிரியா இருக்கு?
ஆமாம், அதான் இந்த மாதிரி ஆள்லாம் கேட்டால் தான் கேட்டானாலும் பதில் சொல்லணும். நல்லவன் கேட்டால் தான் சொல்ல மாட்டேறேன். இந்த மாதிரி லூசுகள் கேட்குற கேள்விக்குனாலும் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏம்மா நீ எல்லாம் பேசுறியாம்மா அப்படின்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதெல்லாம் சொல்ல மாட்டாப்புல. இந்த மேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தால் தான் இது பண்ணி காசை கொடுத்து டிஎம்கேவே இது பண்ண சொல்லியிருக்காங்க, அதை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா நாங்க கொள்கை எதிரின்னா எங்களுக்கு எதிராக என்ன கொள்கை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு.
அது தெரிஞ்சால் ஏன் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாப்புல? இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க அப்பாவுக்கு வேணால் ஒரு கொள்கை இருந்துச்சு, மகனை வந்து அரசியலுக்குள்ளே கொண்டு வரணும்னு. ஆனால் விஜய்க்கு அந்த இது எதுவுமே தெரியாது. ஆசைப்பட்டாப்புல ஆசைப்பட்டு வந்திருக்காப்புல. இந்த மாதிரி பென்ஸ் கார் வாங்க ஷோரூமுக்கு வந்த மாதிரி தான் இந்த வந்திருக்காப்புல.
இறக்குமதி பண்ண காருக்கு டேக்ஸுக்கு ஏன் கட்டணும்னு இது போட்ட மாதிரி
கட்டணுன்ற அது கூட தெரியாத மாதிரி ஒரு ஆள். ஆக பெரும் இதுங்க வரவேக்காடுகள் தான். 2026ஓட தொலைஞ்சிருவாங்க இவங்க பூரா. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வரும். 2026ஓட பொட்டியை கட்டிட்டு போய் படத்தை திருப்பி படத்துக்கு போயிடுவாங்க.
அந்த கூட நடிக்கிற நடிகை ஒருத்தவங்க சொன்னாங்க, 26க்கு பிறகு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு
அதுதான் உண்மை. அந்த நடிகைக்கு தெரிஞ்சது இவங்களுக்கு தெரியலையே. இவங்க கூட இருக்க சின்ன பையனால ஏன் ஆதவர்ஜுனா போட்டு ஆட்டையை போட்டு எதாவது பண்ணிட்டு இருக்காப்புல. ஆதவர்ஜுனா மரியாதையே கிடையாது, ஸ்டேஜில் உட்கார கூட வைக்கிறது இல்லை. நேற்று நாள் புஷியானந்த பேர் ஏதோ இடத்துல சொல்லிட்டாப்புல. அது எப்படின்னு மறைமுகமாக நானும் புஷியானந்தை வச்சு நான் மாநாடு நடத்திடுவேனான்னு எல்லாம் சந்தேகப்பட்டேன். ஆதவர்ஜுனா பேரே சொல்லல. பல கோடி மாமனார் காசு செலவு பண்ணியிருக்காப்புல. இன்றைக்கி வரைக்கும் ஐடிவிங்க அவனுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் இப்போ ஒரு தம்பிலாம் சேர்த்துருக்காப்புல. 3 லட்சத்து சம்பளத்துக்கு 3.5 லட்சமாக ஐடி விங்க ஹெட்டுக்கு. எவனா கட்சியில் வந்து கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி காசு கொடுத்து வேலைக்கு சேர்ப்பானா? உணர்வுபூர்வமாகவும் இது. அப்போ இந்த காசு செலவு பண்ணாங்கன்னா அந்த காசு எங்கேருந்து எடுப்பாங்க?
யாரு
இதில் எடுப்பாங்க. கவர்மெண்ட்டில் ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் இவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை சுட்டிட்டு ஓடுறது தான் கும்பல். திருட்டு கும்பல் தான், அரசியல் திருட்டு கும்பல் தான்.
எடப்பாடி ஒரு கேள்வி கேட்கிறாரு, பூரா பேர் நீங்க புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்களா, எங்க தலைவர் படத்தை எடுத்துக்கிறாங்கன்னு அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீங்க
ஆமாம், அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, வேறு இருக்கிறது தானே இருக்கு.
ஏற்கனவே ஒரு 5 பேர் வச்சிருக்கீங்களா, அது போக எதுக்கு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் எடுக்கிறீங்க? அவங்க 2 பேரும் ஆரம்பிச்ச கட்சி தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா ரெண்டும் இருக்கும்போது எம்ஜிஆர் அண்ணாவும் சேர்ந்து இவரை உட்கார வைக்கிற மாதிரி மாநாட்டில் கட் அவுட்டை போட்டாங்க. விஜயகாந்த் அவர்கள் எம்ஜிஆர் பேர் யூஸ் பண்ணப்ப அதிமுக கொந்தளிச்சது. இன்னைக்கு யாருமே வாய் திறக்கல,
ஆயத்திரம்னா அதே வீக்காக தானே இருக்குது, கத்த முடியாமல் இருக்குது. கஞ்சிக்கு வெளியே இல்லாத எப்படி கத்துவான்ற மாதிரி அவனு வாயை திறந்து ஆண் பார்த்துட்டு இருக்கான். என்னடா நம்ம எம்ஜிஆர் ஒரு ஆட்டையை போடுறான், பிஜேபிக்காரன் ஒன்று ஆட்டையை போடுறான். அந்த இதில் வந்து என்னென்னா புயல் வெள்ளம் அந்த மழையெல்லாம் வரும்போது சில இது டிசாஸ்டர் வரும்போது கடையில் பூந்து கொள்ளையடிப்பாங்க. கிடைக்கிறத சுட்டிட்டு அண்டா இண்டா பாத்திரம், ஒருத்தன் குக்கரை தூக்கிட்டு ஓடுவான், ஒருத்தன் கிடைக்கிறத சுட்டிட்டு ஓடுவாங்க.
தூக்கிட்டு ஓடுவாங்க.
அந்த மாதிரி இப்போ அதிமுக வந்து நிலமை அப்படி இருக்குது. அதனால் கிடைக்கிறவன் சுட்டிட்டு ஓடுறாங்க. விஜய் ஒரு பக்கம், சீமான் ஒரு பக்கம், டிடி ஒரு பக்கம்
டிடிவி கொடியில ஜெயலலிதா படம் போட்டதுக்கே இவங்க கண்டிச்சாங்க, என்னமோ பேசினாங்க, வழக்கில் போட்டு.
கண்டிச்சாங்க. இப்போ வந்து எம்ஜிஆர் தூக்கி அதில் போட்டால் அப்புறம் என்ன தான் கட்சி அண்ணா ஆளாளு கொள்ளையடிக்க பார்க்குறாங்க.
அதனாலதான் சீமான் கேட்டாரு, அடுத்த மாநாட்டுக்கு எப்படி ஒரு பக்கம் எடப்பாடியும் ஜெயலலிதாவையும் போட்டு ஓட்டு கேட்க போறியான்னு.
அதுதான் அதுதான்.
சீமானு ஆளே கிடைக்கல, இதை விட ஓட்டு விடும்னா அடுத்து அதையும் பண்ணிடுவீங்களான்னு அவரு பிரஸ் மீட் வச்சு நேற்று கொந்தளிச்சிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம். ஆனால் அதான் இப்போ போட்டியே சண்டையே சீமானுக்கு அவருக்கு தான். இப்போ ரெண்டு பேருக்கு தான் மேட்ச்சு. ஃபஸ்ட்டு செகண்டு இருக்கிற முன்னாடியே ரவுண்ட் ராபினில் தோத்தோன்னா கடைசி 4வது இடத்துக்கு ஒரு போட்டி நடத்துவாங்க. அது அந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருக்கு முதல் சண்டை. அது இப்போ 2026 எலெக்ஷன்லேயே வந்து யார் யாருக்கு போட்டி அப்படின்னா சீமானுக்கும் விஜய்க்கும் தான்.
ஏன்னா நேற்று ரஜினி அவர் சீன்ன மாதிரி தெரியுது. அவரே வரன்ட்டு வரல, இந்த தம்பி வந்துடும் அப்படியான்னு கேட்டாங்கன்னு ரஜினியை சீண்டி இருக்கிறாருங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ரஜினி தான் அரசியலுக்கே வராமல் போயிட்டாரு, அவரே எதுக்கு இன்னமும் அந்த காக்கா கழுகுன்னு மாற்றி மாற்றி ஆடியோ ரிலீஸ்ல கதை சொல்ற மாதிரி ஒரு வன்மம் இருக்கா?
வன்மம் ரொம்ப ஆழமாக இருக்குது. யாருக்கு? விஜய்க்கு வந்து வன்மம் ரொம்ப ஆழமாக இருக்குது. ரஜினி கமலஹாசனையும் போட்டு வம்பு இழுத்தாப்புல தெரியுமில்ல அவனுக்கு. கமலஹாசனையும் சண்டை இழுத்து கமல் பதில் சொல்லாமல் தப்பிச்சு என் தம்பி தான்ட்டு போயிட்டாப்புல. ஏன்னா கமலை தான் அசிங்கப்படுத்திருக்காப்புல.
ஏன்னா
மார்க்கெட் போன நடிகை நான், மார்க்கெட் போய் அரசியலுக்கு வந்து போயிருக்கேன் நான். கமல் என்ன சொல்கிறாரு, என் பேரை சொல்லலை
என் பேரை சொன்னாதான் அட்ரஸ் இல்லாத ஒரு லெட்டருக்கு நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னு அவர் உருட்டிட்டார்.
அப்படின்றாரு. யாருமே இவங்க அட்ரஸ்லாம் லெட்ரு மட்டும் கிடையாது, வீட்டுக்கே அட்ரஸ் கிடையாது. வீட்டுக்கு அட்ரஸ் இருந்தால் தானே லெட்ரு போகும் அப்படின்றது தான் கமல் சொல்லியிருக்காப்புல. கமலுக்கு பாஸ்போர்ட்டே கிடையாதுன்ற மாதிரி அரசியலில் ஒன்றுமே வீட்டு அட்ரஸ் மட்டும் கிடையாது, அனாமத்தான் இருக்காப்புல.
டிவி கிவிலாம் உடைச்சானா அவரு டெல்லி போயிட்டார்ல, இன்றைய தேதிக்கு கட்சிக்கு ஒரு எம்பி இருக்குங்கிற கணக்கு காச்சும்.
போயிட்டு போயிட்டு போய் உட்காந்துட்டாப்புல, போயிட்டாப்புல. அது கூட விஜய்க்கு இல்லை, அது கூட விஜய்க்கு வராது. 26ஓட விஜய் அவ்வளோதான். அடுத்த படத்துக்கு பூஜையை போட்டுற வேண்டியதான். 27ல் படம் ரிலீஸ் ஆயிரும்.
விஜய் ஆனா கடைசியா திரும்பவும் பதிவு பண்றாரு, எங்களை நம்பி வரவங்களுக்கு நாங்க ஆட்சியில இடம் கொடுப்போம் அப்படின்னு பங்கு கொடுப்போம்னு போன முறை சொன்னதே திரும்ப சொல்றாரு. ஆனா அதுல விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் யாரும் வரல, யாரோ ஒரு பாய் மட்டும் போய் அவருக்கு நாங்க ஆதரவளிக்கிறோம் ஆதரவளிச்சு அவரை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரம்ஜானுக்கு ஏதோ நோன்பு திறக்கிறேன்னுட்டு கொண்டு வந்து விஜய் வாழ்கன்னு அங்கே கத்தி ஜமாத்தல்ல இருந்தெல்லாம் அவருக்கு சிக்கலாயிருச்சுங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கு. இப்போ அவரை நம்பி யார் சார் வருவாங்க கிட்ட?
வாங்க உங்களுக்கு பங்கு தரேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான்
ஆனா யாரும் வரலன்னா இது சஸ்பென்ஸ், யார் வருவாங்கிறது உங்களுக்கு சஸ்பென்ஸ்ன்னு வேற.
இதுதான் பிஜேபிக்காரங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் தான் ஆள் வரும்னு சொல்லி துரை வைகோட்டை பேசி காசு தரேன்னு சொல்லி சின்ன பையனை ஏமாத்துற மாதிரி ஏமாற்றி கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்புறம் வைகோ வீட்டில் சோறு போட மாட்டேன், உனக்கு எனக்கு அப்பனுக்கு மகன்மே இல்லாமல் ஆயிரும்ன்ற சொன்னதுக்கப்புறம் தான் அமைதியாக இருக்காங்க. இப்போ என்ன தம்பி சொன்னீங்க, என்ன எங்கள் அப்பா வேணாட்டார். சில விஷயம் காலேஜிலலாம் சொல்லுவாங்க, இல்லை ஸ்கூலில் போய் என்னடா பைக் ஒரு நாளைக்கு கேட்டேன், இல்லைடா நான் கொடுக்குறேன் நேற்று சொன்னேன்னு, இல்லைடா எங்கள் அப்பா கொடுக்கூடாதுன்றாரா, எங்கள் அப்பா பார்த்து ஆமாம் ஐவாரா பார்த்தா பிரச்சனை ஆயிரும்.
எங்க அப்பா வைவாடுறா,
இல்லை அந்த மாதிரி துரை வைகோ போய் பேரம்லாம் பேசிட்டு வந்து அவங்க அப்பா அஞ்சரை கேட்டு இப்போ நிறுத்தி வச்சிருக்காப்புல முருகன்ட்ட. முருகன் கேட்டார், என்ன தம்பி முந்தா நாள் இவ்வளோ தூரம் பேசிட்டு போனீங்க, அமௌண்ட்லாம் பேசி ரேட்டெல்லாம் படிச்சிருச்சு, ஓகேன்ட்டீங்கன்னு. இல்லை எங்கள் அப்பா வயிறாருண்ணா, இருங்கண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா, இப்போ ஆமாம் சிக்கலாக இருக்குண்ணா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கண்ணா.
அவரை தான் பெருஞ்சிக்கலா இருக்கு.
ரெண்டு பையங்களையும் ஏமாற்றிருக்காங்க. யார் ராமதாஸ் மகனையும் ஏமாற்றி காசெல்லாம் பேரம்லாம் பேசினதுக்கப்புறம் அப்பா விட மாட்டேன்ட்டாரு.
அவங்க அப்பா அங்க,
அப்பாக்கள் தொல்லைனால தான் பிஜேபி பயங்கர காண்டில் இருக்காங்க,
அதுவும் தமிழ்நாட்டு அப்பாக்கள் ரொம்ப அநியாயத்துக்கு, அது 80 வயசை கடந்த அப்பாக்கள்லாம் இன்னும்
ரொம்ப கொடுமையாக இருக்காங்க, இன்னும் கொடுமையாக இருக்காங்க. விஜய் பையனை தூக்குனாலும் தூக்கிடுவாங்க. விஜய் விஷயத்தில் அவங்க அப்பா டேஞ்சரு.
அப்பா சேர சொல்லுவார், மகன் சேர மாட்டாருன்ற மாதிரி அப்படி போயிட்டுருக்கு.
இல்லை, அவர் டிராஃபிக் ராமசாமி எல்லாம் பெரும் மனிதரா நினைச்சு அவர் ரோலெல்லாம் வேற பண்ணியிருக்காரு.
டிராஃபிக் ராமசாமி ஆகப்பெரும் டுபாக்கூர், புரியுதா உங்களுக்கு? பரபரப்பு ஏற்படுத்திய மனிதனாக இருந்தாலும் நேர்மையான ஆள்லாம் கிடையாது. அதால் கடைசி வரைக்கும் ஒரு ஹோட்டலில் ஓசி காப்பி இட்லியும் கொடுத்து வடையும் கொடுத்துட்டு இருந்தான் இருந்தாலும் வந்தான். அந்த மாதிரி இவருக்கு அவ்வளோதான், இவங்களுக்கு அவ்வளோதாங்க தெரியும், அவ்வளோதான் தெரியும்.
அவருடைய அரசியல் உச்சபட்சமா அண்ணா ஹசாரே மாதிரி அண்ணா ஹசாரேக்கு ஆதரவு தெரிவிக்க இவரெல்லாம் போய் விஜய்
போயிருந்தார்ல. ஏன்னா இவங்களுக்கு அவ்வளோதாங்க அரசியல் தெரியும். அண்ணா ஹசாரே ஒரு கைக்கூலிங்க, அந்நிய நாட்டு கைக்கூலியை உள்ளே இறக்கி விடுறாங்க. அவர் அந்த ஆளுக்கு போய் ஆதரவு, அப்புறம் இவங்களுக்குலாம் என்ன அரசியல் தெரியும்? இந்த மாதிரி அவங்க அப்பா ஒரு ஆகப்பெரும் அறிவாளி, யார் சந்திரசேகரன், மகன் அப்படி தானே இருப்பார்.
எஸ்ஏசி. ஏன்னா எஸ்ஏசி வந்து என் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு விஜயே வழக்கெல்லாம் போட்டதெல்லாம் அது
போட்டால் அதுதான் இதெல்லாம் காசு பதவின்னு வந்துட்டா அவர் ஏன் இன்சியலை போடாதுன்றார் ராமதாஸ் ஐயா. இவர் மகன் வந்து ஏன் பேரை எங்கள் அப்பா பயன்படுத்தக்கூடாதுன்றாப்புல. இது என்ன குடும்பம்னு தெரில, என்ன எல்லா குடும்பத்தையும் கலைச்சி விட்டாங்க.
எல்லாம் பிஜேபி உள்ள போய் தான்
இப்போ மதிமுக குடும்பத்தை கலைக்கும் போது வைகோ முடியாண்டார், வீட்டை விட்டு வெளில போயிருந்தார் துறையை. கட்சி உனக்கு கொடுத்தா நீ போய் உடனே விற்க போகிற, கொஞ்ச நாள் வச்சுட்டு நான் செத்ததுக்கப்புறம் விற்றா கூட பரவாயில்ல, நான் இருக்கும்போதே வந்து கொண்டு போய் விற்கணும்னா
அடுத்ததுல மெர்ஜ் பண்றதெல்லாம் பொறுமையா கூட பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கப்பா, நான் ஏன்னா என் காலம் வரைக்கும் இருந்துட்டு போட்டுப்பா, என்னைய தான்ப்பா கழுவி கொடுத்தேன், உன்னை யாருன்னே தெரியாது தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி பிடிச்சி வச்சுருக்காப்புல வீட்டில். அதே மாதிரி அன்புமணி பேசி பேரம் படிஞ்சிச்சு, அவங்க அப்பா விட மாட்டார். இப்படி தான் இருக்குது. இத்தனை வயசாகியும் பாருங்கள், அப்பா தொல்லை, அப்பாக்கள் தொல்லை தாங்க முடியல.
அதிமுகவினுடைய IT wing தரப்புல இருந்து தவெகவை தாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சிங்கம்பா யார் சொன்னது? அவரே சொன்னாரு. யாரு? எங்க அம்மாவை பார்க்கறதுக்கு கொடநாட்டுல ஒரு நாள் பூரா இருந்து பார்க்க முடியாது, கிளம்பி கிளம்பி காத்து வரட்டும்னு அனுப்புன பிறகு ரோட்ல நின்றுட்டு நடு ரோட்ல நின்று சாரிமான்னு சொன்னாரு, அவரா சிங்கம் அப்படின்னு அதிமுக IT wing தரப்புல இருந்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
விஜய் மாதிரி ஒரு கேவலப்பட்ட மனிதனை நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த ஜெயலலிதா காலத்தில் கையை கட்டிக்கிட்டே நிற்க விட்டாப்புல ஒரு மணி நேரத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் இன்னொரு படத்துக்கு வந்து டைம் டு வின் போட்டதுக்கு, லீடுன்னு போட்டதுக்கு போய் ஊட்டி குளூரில் நிற்க விட்டாங்க.
டைம் டு லீடுன்னு இதை போட்டு
அது கூட அப்புறம் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ளே போய் காலில் விழுந்து கெஞ்சி கையை கட்டி எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் எடுத்து பண்ணி
கொடநாட்டில் அதை வீடியோ வேற எடுத்து ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் எடப்பாடி பேரில் கூட ஏதோ ஒரு படத்துக்கு ஹெச் ராஜா மற்றவங்களாம் சிக்கல் பண்ணும்போது ரிலீஸ் பண்ணதுக்காக ஒரு பக்க விளம்பரம், இதை ரிலீஸ் பண்ணதுக்கு எடப்பாடி நன்றி, அன்னைக்கு செய்தித்துறை அமைச்சராக இருந்தவருக்கு நன்றி.
அது ஸ்டாலினை போய் சந்தித்தது, எடப்பாடியை போய் சந்தித்தது, கலைஞரை சந்தித்தது. இது சிங்கமா? இது வந்து ஜூ சிங்கம், பழைய செத்த மாட்டுக்கறி திங்கிற சிங்கம். அது
இப்போ அதிமுக இனிமேல் தீவிரமா அடிக்க ஆரம்பிக்குமா? ஒருவேளை விஜய் வரமாட்டாருங்கிறது ஒரு இருக்கிற அதிமுக தொண்டர்கள்லாம் எங்க கிட்ட வாங்க, எம்ஜிஆரை கூப்பிடுறாங்கன்னும் போது
வரமாட்டான்னு தெரிஞ்சு அடித்து அவங்க சாவடி அடிப்பாங்க. இதென்ன கடையாக வச்சு என்ன இதாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், தக்காளி வியாபாரமாக பார்த்துட்டேன், கிலோ 3 கிலோ 10 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு. விஜய்லாம் வேஸ்ட்டு பாவம். காமெடியன் சரி ரைட், பொழுதுபோக்கு தமிழக அரசியலுக்கு ஓப்பனாக பொழுதுபோக்கு. இப்போ டிவியில் பார்க்கலாம், இல்லைன்னா படத்துக்கு போய் 100-300 ரூபா கொடுத்து அழுகணும் குடும்பத்தோட. இது டிவியில் மாநாடு கிநாடு இந்த காமெடிகள் அது மீம்ஸ் கீம்ஸை பார்த்து சந்தோஷம்.
ஏன்னா அவருக்கே தெரியல, நான் பாத யாத்திரை மக்களை சந்திக்க வருவேன், விரைவில் வருவேங்கிறாரு. தேதி கால் ஷீட்லாம் கட்சிக்காரங்க வாங்கணும் போல, புஸ்ஸி தான் போய் வாங்கணுமா எதுவுமே கால் ஷீட்டை?
அது இனிமே தானே எழுதுவாங்க. சொல்லுங்கள், பிஸி கால் ஷீட் வாங்கி எழுதி கொடுப்பாப்புல, இந்த மாதம் இங்கே எங்கே போகிறீங்க.
கட்சி தலைவர்கிட்டே கால் ஷீட் வாங்குற அளவுக்கு.
ஆமாம், வாங்குற அளவுக்கு தான் இருக்கார். அப்புறம் வேற என்ன?
கமலஹாசன் கூட ஏதோ ஸ்டார் சைக்கிள் சுத்தினார்.
கமலஹாசன் வந்து அவரே பிளான் போடுவார். ஏன்னா நம்ம போய் தான் ஆகணும், நம்ம கட்சி நம்ம போகலன்னா கொடுக்க முடியாது, தெரிஞ்சாலும் நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காரு.
வியூக வகுப்பாளருக்கு நம்ம அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாது, நானே எல்லாம் தெரிஞ்சாலு
அதே திமுகவுக்கு பார்த்தவன்ட்ட ஓசி வாங்கினது தானே அது, மீதி மீதி இருக்கிறத என்கிட்ட கொடுத்துருங்கன்னு அந்த மாதிரி இருக்குது. விஜய் 2027 விஜய் புது படம் வருது, பணநாயகன். டைட்டில் வேற மாறலாம்.
முன்ன பின்ன இருக்கலாம்.
2027 படம் ரிலீஸ் பார்க்கணும்.
அடுத்த படம் ஜனநாயகனுக்கு அடுத்த படம்.
அடுத்த படம் நிறைய படம் இல்லை, இது இந்த வருஷத்துக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி நிறைய படம்.
அப்ப இது நிறைவு படம் இல்லைங்கிறது அவருக்கு.
அந்த படம் வந்து எலெக்ஷனுக்கு கிட்ட விடுவாங்க.
எலெக்ஷன் கிட்ட ஓட்டு வாங்க எச் ராஜா ஒரு படத்தை லான்ச் பண்ண இவர் ஒரு பக்கம் சொல்றது.
அதுதான் இப்போ போட்டியாக இருக்குது. யாருக்கு தியேட்டர் கொடுக்க போகிறாங்க, எதை பார்த்து மக்கள் எச் ராஜா ஹீரோவாக நடிக்கிற படம் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, விஜய் ஒரு
எதுக்கு ஸ்பெஷல் ப்ரிவியூ ஷோ, எதுக்கு ஸ்பெஷல் ப்ரிவியூ ஷோ? ஏன்னா பாண்டே வந்து நான் என்னுடைய பார்வையில் அவர் சொல்றாரு, கடைசியா மதுரையில பெருசா கூட்டின கூட்டம்னா திருப்பரங்குன்றத்துல இப்ப முருகன் மாநாட்டுக்கு தான் கூடுச்சு. இவ்வளவு அவருடைய பத்திரிகையாளர் அனுபவத்துல அவர் பார்த்தாலும் அதான் பெரிய கூட்டமா. அதுக்கப்புறம் விஜய்க்கு கூட்டம் கூடி இருக்கு.
அப்போ வந்து அந்த காலத்தில் அவனுக்கு மதுரையே தெரியாதுங்க. ராஜபாளையத்தில் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தான். அவனுக்கு மதுரைன்றதே அவனுக்கு பெருசு, பெரிய சிட்டி, இல்லை நியூயார்க் சிட்டிக்கு போன மாதிரி. எளவோ கண்டானா எட்ட கண்டானா இதையா சொல்கிறது தான்.
ஏன்னா விஜயகாந்த் மாநாடும் இதை விட பெருசா பிரம்மாண்டமா இருந்ததால அந்த மாதிரி சொல்றாங்க.
அதான்
மாநாடு என்றால் தேமுதிக தான், தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக கூட்டுற அடுத்த மாநாடா தான் இருக்கும். இதுல ஏதோ வந்திருக்கு நம்ம தம்பி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. 2027 வந்துடும், அப்போ படத்தில் நடிக்க வந்துடும். அப்படிலாம் இவங்களாம் மாற்றி மாற்றி சொல்லிச்சிக்கிற வேண்டியதான். பாண்டே இது இவங்க அவங்க பெருசாக பேசிக்கிற வேண்டியதான். ஆனால் அண்ணாமலை பரவாயில்ல, வாங்கின காசுக்கு வா படிச்சுட்டு இருக்காப்புல.
அவர் எலெக்ஷன்ல நிப்பாராங்கிறது சந்தேகமா தான் இருக்கு.
ஆமாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. விஜயோட உண்மையான முகத்தை ஓப்பனாக உரிச்சு விட்ருக்காப்புல.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல் இது எப்படி போகுது. 2026 நோக்கி எல்லாம் வெவ்வேறு கனவுகளோட வராங்க. இவங்க கிளைம் பண்றதெல்லாம் பார்த்தா ஆந்திரா தெலுங்கானா எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு அத்தனை சீட்டு இருக்கணும் போல இருக்கு. ஏன்னா எல்லாரும் 200ங்கிறாங்க. 5 4 முனை போட்டியா இல்லை எக்ஸ்ட்ரா சேர்க்காதவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு
இப்போ எல்லாம் கேரளாவில் போய் கூப்பிட்டு வர போகிறாங்க. எல்லாம் என்ன இலவுன்னு தெரில, பார்த்தா தான்
மக்கள் நல கூட்டணியா? இதுக்கு நடுவுல வாக்காளர்களே எங்கெங்கிறதோ தூக்கிட்டு வந்து பிஜேபி உள்ள சொருகிட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்கள் எல்லாம் இந்த பக்கம் பாருடா, நான் வடக்கனை கூப்பிட்டு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்கிறேனா இல்லையான்னு பாருடான்னு அவன் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த சிக்கல் இருக்கு. ஓட்டு போட்டு நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு. இவ்வளவுக்கு நடுவுல
நடுவில் நடக்குது. 27 படம் ரிலீஸ், 26 எண்டில் ஷூட்டிங்கு, 27 ரிலீஸ்.
26 தேர்தல் அதை நோக்கி எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.